நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக மெசேஜ் வரும் என்றால் Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க மக்களே. குறைதீர்ப்பு கூட்டத்திற்கு நிறைமாத கர்ப்பிணி போன்று வந்த பாட்டி விசாரித்த ஆட்சியருக்கு காத்திருந்த பேரதிர்ச்சி. தஞ்சாவூர் மாவட்டம் கலெக்டர் பிரியங்கா எளிய குடும்பத்தில் பின்னணியில் இருந்து ஐஏஎஸ் படித்து ஆட்சியராக பணியாற்றி வருபவர். ஒரு குறைதீர்ப்பு கூட்டத்தில் நடந்த நெகிழ்ச்சியான சம்பவத்தின் மூலம் மக்களின் பாராட்டை பெற்றுள்ளார். கிராமத்து எளிய குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு வயதான பாட்டி ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமைத் தொகை கோரி மனுவுடன் கூட்டத்திற்கு வந்திருந்தார். அவரது வயிறு கர்ப்பிணி பெண் போல் மிக பெரியதாக இருந்ததை கவனித்த கலெக்டர் பிரியங்கா, அம்மா, உங்க வயிறு ஏன் இவ்வளவு பெரியதாக உள்ளது, என்ன பிரச்சனை என விசாரித்தார். முதலில் தயங்கிய பாட்டி பின்னர் சாம்பல் சாப்பிட்டதால் இந்த நிலை ஏற்பட்டதாகவும் ஏழ்மை காரணமாக சிகிச்சை பெற முடியவில்லை என்று கூறினார். குடும்பத்தினர் மருத்துவ சிகிச்சை மறுப்பு தெரிவித்து உரிமைத்தொகை மட்டுமே வேண்டும் என வலியுறுத்தினார். ஆனால் கலெக்டர் பிரியங்கா இதை ஏற்காமல் அவர்களை உறுதியுடன் சம்மதிக்க வைத்து தஞ்சாவூர் அரசு மருத்துவமனை டீனுக்கு தொடர்பு கொண்டு பாட்டியை மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தார். பாட்டியின் குடும்பத்திற்கு போதிய ஆதரவு இல்லாததால் மாவட்ட நிர்வாகம் சமூக நலத்துறை மூலம் வானவில் மையம் ஊழியர்களை இருபத்தி நாலு மணி நேரமும் பாட்டிக்கு உதவியாக நியமித்தது. முதல் ஸ்கேன் பரிசோதனையில் பதினஞ்சு கிலோ கட்டி இருப்பது தெரிய வந்தது. ஆனால் அறுவை சிகிச்சையில் முப்பது கிலோ எடையுள்ள மாபெரும் கட்டி அகற்றப்பட்டது. இது தஞ்சாவூர் அரசு மருத்துவமனையில் முதல் முறையாக நீக்கப்பட்ட மிகப்பெரிய கட்டியாக பதிவானது. ஆச்சரியமூட்டும் வகையில் இந்த பாட்டி சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பிஹெச்டி முடித்தவர் என்பதும் தெரிய வந்தது. பல ஆண்டுகளாக வயிற்றில் கட்டி வளர்ந்ததால் மன அழுத்தத்திற்கு ஆளாகி இயல்பான இயக்கம் கூட முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டு இருந்தார். ஆட்டோ அல்லது பேருந்தில் கூட பயணிக்க முடியாத அளவுக்கு மோசமான நிலையில் டாடா ஏசி வாகனத்தில் கலெக்டரகத்துக்கு அழைத்து வரப்பட்டிருந்தார். கலெக்டர் பிரியங்கா முயற்சியினால் அரசின் பல்வேறு துறைகள் ஒருங்கிணைந்து இந்த பாட்டிக்கு மறுவாழ்வு அளிக்கப்பட்டது. அவர் கோரிய மகளிர் உரிமை தொகையும் ஒரு வாரத்திற்குள் வழங்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எளிய குடும்பத்தில் இருந்து வந்த கலெக்டர் பிரியங்கா தனக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்தை மக்களின் நலனுக்காக பயன்படுத்தி ஒரு சாமானிய பாட்டிக்கு ஒரு புது வாழ்வு அளித்த இந்த சம்பவம் தமிழக அரசு எளிய மக்களை ஐஏஎஸ்சியின் தேர்ந்தெடுக்கப்பட்டதன் மூலம் ஏற்படும் மாற்றத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது. இந்த மனித நேயம் செயல் அனைவரையும் நெகிழச் செய்தது. இதுபோன்று நல்ல மனிதர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள் நாம் இந்த பூலோகத்தில். அதனால் அனைவரும் நல்ல உள்ளங்களோடு இருக்க வேண்டும் மக்களே. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே நம்ம சேனலையும் Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.